காசாவுக்குள்ள உணவுகளை திருடிய போதை மாத்திரைகளை உணவுக்குள் கலந்து பாலஸ்தீன மக்களை போதை வயப்பட்டவர்களாக மாற்ற வேண்டும் என்கிற சூழ்ச்சிகளில் எல்லாம் ஈடுபட்ட அநியாயக்காரர்கள் தற்போது தலைமறைவாகி இருக்கிறார்கள். இவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இஸ்ரேலுக்குள்ள இவங்களுக்கு வர முடியாது என்று இஸ்ரேல் திட்டவட்டமாக கைகழுவி விட்டு விட்டார்கள். அதே நேரத்தில் இவங்களுக்கு கொடுத்த ஆயுதங்கள்ல பெரும்பாலான ஆயுதங்களை நாங்கள் இந்த யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் வரும்போதே நாங்கள் கையகப்படுத்திட்டோம் என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மை என்று நம்ப முடியாது. ஏன்னா உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிட்டு சாகுங்கடா என்று கூட அதை அவர்கள் விட்டு விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் இவர்களுக்கு கொடுத்த சேலரி இனிமேல் கொடுக்கப்படாது. அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நாங்க அவங்களை எங்களோட வந்து சண்டையிடுங்கன்னு சொல்லல, அவங்களாகத்தான் எங்களோட வந்து சண்டையிட்டாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு 14 அமைப்புகள் கூட்டு சேர்ந்து காசாவினுடைய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த 14 அமைப்புகள்ல மஹ்மூது அப்பாஸினுடைய ஃபத்தாஹினுடைய ஆயுத பிரிவும் கூட காசாவுக்குள்ள பாலஸ்தீன காசா அப்பாவிகளுக்காக போராடி கொண்டிருக்கும் போது அவர்களையும் சேர்த்து அழிக்கிற அபூ ஷபாபினுடைய இந்த சூழ்ச்சிகரமான முனாஃபிக்குத்தனமான முயற்சிக்கு மஹ்மூத் அப்பாஸினுடைய குரூப் ஒட்டுமொத்தமாக உதவி செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் கசிந்திருக்கிறது. இதை தாண்டி ஒரு அரபு நாடும் இவனுக்கு தேவையான ஆயுத பயிற்சிகளையும் உதவிகளையும் வழங்கி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் அது எந்த அரபு நாடு என்கிற தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை என்கிற செய்திகளோடு லண்டன் உள்ளிட்ட பல நகரங்களில் பல நாடுகளிலையும் பல ஆர்ப்பாட்டங்கள் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. காரணம் என்னன்னா, இந்த சமாதான ஒப்பந்தம் நிலைத்திருக்க வேண்டும், காசாவுக்குள்ள இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல்களை நடத்தக்கூடாது, உடனடியாக காசா அப்பாவிகளுக்கு உணவும் மருந்தும் கொடுக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையில பல நகரங்களிலையும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு இன்றைக்கும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல திங்கட்கிழமை தான் அபிஷியலாக கைதிகள் பரிமாற்றம் நடைபெற இருக்கிற காரணத்தினால், அதாவது நாளைக்கு ஈவினிங்ல இருந்து திங்கட்கிழமைக்குள்ள நடக்கும் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறதுனால அதற்கு பிறகு ரஃபா கிராசிங் திறக்கப்படும் என்கிற செய்திகள், அந்த ஒப்பந்த பிரகாரம் அந்த ஆர்டருக்கு தான் எல்லாம் நடைபெற்று வருகிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்கள் கூட சாதிக்காததை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சாதித்து விட்டார்கள். 1967களில் அரபு படைகள் சாதிக்காததை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சாதித்திருக்கிறார்கள். அவர்களுடைய பங்கர்கள் எல்லாம் நவீன மயப்படுத்தப்பட்ட பங்கர்களாக இருக்கிறது. எனவே அதுக்குள்ள அவங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்குது. இன்னும் எத்தனை வருஷம் அவன் யுத்தம் பண்ணாலும் அவங்க நம்மளோட யுத்தம் பண்ணுவாங்க என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்ளுகிற அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய உறுதிப்பாடு இஸ்ரேலுக்கு இராணுவ வரலாற்று தோல்வியாக மாறி இருக்கிறது என்பதை இஸ்ரேலுடைய ஊடகங்களும் இஸ்ரேலுடைய ஆய்வாளர்களும் மிக தெளிவாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். யதார்த்தமும் அதுதான்.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு 736வது நாளான இன்றைய நாள் காசாவில் தற்போது சமாதான நிலை ஏற்பட்டு முதலாவது நாளாகவும் இருக்கிறது. இன்றைய நாளில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது, காசாவில் சமாதான ஒப்பந்தம் தொடர்பான நிலைப்பாடுகளும் செயல்பாடுகளும் எப்படியெல்லாம் இருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்னைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளில் வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்களில் மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, காசாவில் இருந்து காசாவினுடைய ஆக்கிரமிப்பு பகுதிகள் எந்த இடங்களை எல்லாம் இஸ்ரேல் ஆக்கிரமித்திருந்ததோ அந்த பகுதிகளில் இருந்து ஒப்புக்கொள்ளப்பட்ட பகுதிகளுக்கு அவர்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக நமக்கு தெரியும், எல்லோ பார்டர் வரைக்கும், எல்லோ லைன் வரைக்கும் அவங்க பின்வாங்கி இருக்கிறாங்க. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பின்வாங்கியது உண்மைதானா, கரெக்டான இடத்துக்கு பின்வாங்கிட்டாங்க தானா என்பதை கண்காணித்து உறுதிப்படுத்த வேண்டியது அமெரிக்கா அண்ட் ஈஜிப்ட், கத்தர், துருக்கியினுடைய பொறுப்பாக ஒப்பந்தத்திலே சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால இன்றைய நாள் அமெரிக்காவினுடைய தூதர் ஸ்டீவ் விட்காஃப் உள்ளிட்டவர்களும் ஈஜிப்ட் அதே போன்று துருக்கி, கத்தர் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு நேரடியாகவே போய் அவர்கள் பின்வாங்கி இருக்கிற செய்திகளை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முதல் கட்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் தாங்கள் ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பின்வாங்கி இருக்கிறார்கள், அந்த பகுதிகளுக்கு போய்விட்டார்கள் என்பது கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் ஊடகங்களுக்கும் கூட அமெரிக்கா உள்ளிட்ட அரபு நாட்டினுடைய இந்த ஒருங்கிணைப்பு குழு தகவலாக சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் நமக்கு தெரியும், காசாவில் வார் நடந்துகிட்டு இருக்கும் போது காசாவினுடைய மக்களுக்கு எதிராகவே இஸ்ரேலிடமிருந்து பணம் எடுத்துக்கொண்டு, இஸ்ரேலிடமிருந்து ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு தாக்குதல்களை நடத்தியது. அதே போன்று காசாவுக்குள்ள உள்ள வருகிற உணவுகள் எப்பயாவது உள்ள வந்துச்சுன்னா அந்த உணவுகளையும் ஆயுத முனையில திருடிக்கிட்டு போய் இஸ்ரேல் இராணுவத்திடத்தில் ஒப்படைக்கிறது. இப்படி பல விதமான அநியாயங்களை யாசர் அபு ஷபாப் என்கிற ஒருவனுடைய தலைமையில ஒரு குழு செய்து வந்தது. இந்த குழுவுக்கு எதிராக காசாவினுடைய நீதிமன்றம் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பதாகவே 10 நாட்களுக்குள்ளாக சரண்டராக வேண்டும், இல்லை என்று சொன்னால் மரண தண்டனை விதிக்கப்படும் என்ற அறிவிப்பை விடுத்தும் இவர்கள் சரணடையவில்லை. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, யுத்தமே நிற்காது, மொத்தமாக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அழிக்கப்படுகிற வரைக்கும் காலாகாலத்துக்கு யுத்தம் நடக்கும் என்றுதான் அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் திடீர்னு யுத்தம் நின்றுடுச்சு. நின்ற கையோட பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தற்போது மீண்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு காசாவினுடைய ஆட்சியை கையில் எடுத்திருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய சுகாதார அமைச்சகம் தான் அந்த மக்களுக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் 2 ஆண்டுகளாகவும் செய்கிறார்கள், இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசாங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகம், உள்நாட்டு பாதுகாப்பு அமைச்சகம் எல்லா பகுதிகளிலையும் பாலஸ்தீன போலீஸ் படையை நிறுத்தி இருக்கிறாங்க. அந்த புகைப்படங்கள் காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. ஆயுதங்களோடு அவங்க நிற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியும். அந்த புகைப்படங்கள் ஆயுதத்தோடு கூடிய புகைப்படங்கள்ங்கிறதுனால நம்ம இந்த இடத்துல காட்சிப்படுத்த முடியாது. இதே நேரத்தில் இஸ்ரேல் எங்கிருந்தெல்லாம் வெளியாகி இருக்கிறாங்களோ அந்த பகுதியில் அத்தனையும் தற்போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசாங்கத்தின் அண்டர் கண்ட்ரோலுக்கு கீழாக வந்திருக்கக்கூடிய சூழல்ல யாசர் அபு ஷபாப் உள்ளிட்ட காசாவுக்குள்ள உணவுகளை திருடிய, போதை மாத்திரைகளை உணவுக்குள் கலந்து பாலஸ்தீன மக்களை போதை வயப்பட்டவர்களாக மாற்ற வேண்டும் என்கிற சூழ்ச்சிகளில் எல்லாம் ஈடுபட்ட அநியாயக்காரர்கள் தற்போது தலைமறைவாகி இருக்கிறார்கள். இவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இஸ்ரேலுக்குள்ள இவங்களுக்கு வர முடியாது என்று இஸ்ரேல் திட்டவட்டமாக கைகழுவி விட்டு விட்டார்கள். அதே நேரத்தில் இவங்களுக்கு கொடுத்த ஆயுதங்கள்ல பெரும்பாலான ஆயுதங்களை நாங்கள் இந்த யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் வரும்போதே நாங்கள் கையகப்படுத்திட்டோம் என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மை என்று நம்ப முடியாது. ஏன்னா உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிட்டு சாகுங்கடா என்று கூட அதை அவர்கள் விட்டு விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் இவர்களுக்கு கொடுத்த சேலரி இனிமேல் கொடுக்கப்படாது. அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நாங்க அவங்களை எங்களோட வந்து சண்டையிடுங்கன்னு சொல்லல, அவங்களாகத்தான் எங்களோட வந்து சண்டையிட்டாங்க. ஆனால் அவங்க எங்களோட சண்டையிட்டதுல எங்களுடைய சோல்ஜர்ஸ், இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸ் இறப்பு வீதம் குறைவதற்கு அது காரணமாக இருந்துச்சு. ஏன்னா நாங்க சாக வேண்டிய இடத்துல அவங்க செத்துக்கிட்டாங்க, எங்களோட வந்து இணைஞ்சு சண்டையிட்டாங்களே தவிர நாங்க நீங்க வந்துதான் ஆகணும்னு கூப்பிடல. ஆனா அவர்களுக்கு பயிற்சி அளித்தது, அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்த விவகாரத்தில் எங்களோடு மஹமூத் அப்பாஸினுடைய பாலஸ்டைன் அத்தாரிட்டியும் இணைந்து கொண்டது என்பதை இஸ்ரேல் சொல்லியிருக்கிறது. அதே போன்று யாசர் அபு ஷபாபும் மிக தெளிவாக என்ன சொல்லியிருக்கிறான்னா, எங்களுக்கு எல்லா உதவிகளையும் மிக தெளிவாக மஹமூத் அப்பாஸினுடைய பாலஸ்டைன் அத்தாரிட்டியும் உதவியது என்று சொல்லி இருக்கிறான். ஆனா இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலையும் மிகப்பெரிய நகைமுரணம் என்னன்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு 14 அமைப்புகள் கூட்டு சேர்ந்து காசாவினுடைய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த 14 அமைப்புகள்ல மஹமூது அப்பாஸினுடைய ஃபத்தாஹினுடைய ஆயுத பிரிவும் கூட காசாவுக்குள்ள பாலஸ்தீன காசா அப்பாவிகளுக்காக போராடி கொண்டிருக்கும் போது அவர்களையும் சேர்த்து அளிக்கிற அபூ ஷபாபினுடைய இந்த சூழ்ச்சிகரமான முனாஃபிக்குத்தனமான முயற்சிக்கு மஹமூத் அப்பாஸினுடைய குரூப் ஒட்டுமொத்தமாக உதவி செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் கசிந்திருக்கிறது. 86 வயதை அடைகிறார். மரணத்தை நோக்கிய வயது மூப்புனால மரணத்தை நோக்கிய அந்த நெருக்கமான வயது என்கிறத நம்ம புரிய முடியும். இப்படியான சூழல்ல கூட இந்த அநியாயத்திற்கு இந்த ஆள் துணை போறாரே என்பதுதான் கவலைக்குரியது. இதை தாண்டி ஒரு அரபு நாடும் இவனுக்கு தேவையான ஆயுத பயிற்சிகளையும் உதவிகளையும் வழங்கி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் அது எந்த அரபு நாடு என்கிற தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. எது எப்படி போனாலும் யாசர் அபு ஷபாப் தற்போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பால் தேடப்படுகிற பகிரங்க குற்றவாளியாக மாறியிருக்கிறான். அவனுடைய குழுவும் தேடப்படுகிறது. அவர்கள் இவர்களிடத்தில் சிக்குகிற அடுத்த கணம் பாலஸ்தீனத்தினுடைய அரசாங்கம் அவர்களுக்கான மரண தண்டனையை நிறைவேற்றும் என்பதை ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க. யாசர் அபு ஷபாபினுடைய குழுவைச் சேர்ந்த 16 பேர் இந்த யுத்த காலத்திலேயே மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இப்படியான சூழல தான் கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக காசாவினுடைய மருத்துவமனைகளுக்கு 116 மரணித்த சகோதரர்களுடைய ஜனாசாக்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த யுத்த காலத்தில் கொல்லப்பட்டவங்க, ஷஹீதானவங்களோட உடல்களை மீட்க முடியாத உடல்கள் தற்போது மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. எல்லோரும் தங்களுடைய அந்த காட்சிகளை அல் ஜசீரா விவரிக்கிறது. இந்த புகைப்படத்தை போட்டு ஒரு செய்தியை போட்டிருக்கிறாங்க. என்னன்னா, தங்களுடைய அன்புக்குரியவர்களை தேடுகிறார்கள் கட்டிட இடுபாடுகளுக்கு மத்தியிலே என்கிற செய்தி நெஞ்சை துளைக்கிற செய்தியாக இருக்கிறது. அத்தனை பேருமே யாரையாவது ஒருத்தரை இழந்திருக்கிறாங்க. கணவனை மனைவி இழந்திருக்கிறாள், மனைவியை கணவன் இழந்திருக்கிறார், குடும்பமாக குழந்தைகளை இழந்திருக்கிறார்கள், ஒரு தகப்பனாக பிள்ளைகள், இப்படி எல்லோருமே யாரையோ ஒருவரை இழந்துதான் இருக்கிறார்கள். எந்த குடும்பத்திலும் இழப்பில்லாத குடும்பமே கிடையாது என்கிற நிலையில அத்தனை பேரும் அவர்களுடைய அன்புக்குரியவர்களை எல்லா பகுதிகளிலும் தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு அல்லாஹு தாலா உடல் ஆரோக்கியத்தையும் மன வலிமையும் மேலதிகமாக கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் அத்தனைக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். உதவிகள் உள்ளே வருகிற போது மருத்துவ வேலைகளை வேகமாக செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார். அதே நேரம் இத்தாலி இன்றைக்கு ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து காசாவினுடைய மக்களுக்கு உதவிகள் செய்வதற்கு எங்களுடைய அரசும் எங்களுடைய மக்களும் துணையாக நிற்பார்கள் என்கிற செய்திகளோடு லண்டன் உள்ளிட்ட பல நகரங்களில் பல நாடுகளிலையும் பல ஆர்ப்பாட்டங்கள் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. காரணம் என்னன்னா, இந்த சமாதான ஒப்பந்தம் நிலைத்திருக்க வேண்டும், காசாவுக்குள்ள இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல்களை நடத்தக்கூடாது, உடனடியாக காசா பாவிகளுக்கு உணவும் மருந்தும் கொடுக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையில பல நகரங்களிலையும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு இன்றைக்கும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ரஃபா கிராசிங் எதிர்வருகிற செவ்வாய்க்கிழமை முழுமையாக திறக்கப்படும் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கு. ஏன்னா திங்கட்கிழமை தான் அபிஷியலாக கைதிகள் பரிமாற்றம் நடைபெற இருக்கிற காரணத்தினால், அதாவது நாளைக்கு ஈவினிங்ல இருந்து திங்கட்கிழமைக்குள்ள நடக்கும் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறதுனால அதற்கு பிறகு ரஃபா கிராசிங் திறக்கப்படும் என்கிற செய்திகள், அந்த ஒப்பந்த பிரகாரம் அந்த ஆர்டருக்கு தான் எல்லாம் நடைபெற்று வருகிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் காசாவினுடைய நகராட்சி ஒரு அறிவிப்பை இன்றைக்கு விடுத்திருக்கிறார்கள். நகரத்தினுடைய முக்கியமான வீதிகளை மீண்டும் திறக்க தொடங்கியுள்ளோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா எல்லா ரோடையுமே அடிச்சு நாசமாக்கிட்டாங்க. அங்கே எந்த ரோடுமே நல்ல ரோடுன்னு கிடையாது. அந்த ரோடுகளில் பல ரோடுகளை வந்து மூடி வச்சிருந்தாங்க, அது போயிடாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. என்னன்னா அதுல எல்லாம் கன்னி வெடிகள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கிற சந்தேகத்தில் நேற்று இந்த சமாதான வேலைகள் எல்லாம் மும்முரமாக நடைபெற்று வந்தது. நேற்று முந்தினால் இந்த ஓரிரு நாட்களுக்குள்ளாகவே அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி காசாவினுடைய நகராட்சி சில முக்கியமான பாதைகளை சோதனை செய்து முடித்து விட்டார்கள். அந்த ரோடை பயன்படுத்தலாம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. நகராட்சிக்கு உட்பட்ட 85% மேற்பட்ட கனரக வாகனங்கள், நடுத்தர வாகனங்கள் என்று எல்லா வெஹிக்கிள்ஸும் அழிக்கப்பட்டிருக்கிறது இந்த யுத்தத்தில். அவங்கள்ட்ட இப்ப எந்த வெஹிக்கிளும் கிடையாது. வெளிநாடுகள் தருகிற உதவி வாகனங்களை வைத்துத்தான் இந்த வேலைகளை செய்ய வேண்டியிருக்கிறது. நகராட்சியினுடைய சில முக்கியமான வீதிகள் மாத்திரம் தற்போது திறக்கப்படுகிறது என்கிற லிஸ்ட் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வீதிகளை அவங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய போர்சஸை வச்சு செக் பண்ணிட்டாங்க, அங்க எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி உடனடியாக போகலாம் நீங்க என்கிற அறிவிப்புகள் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் எதிர்வருகிற திங்கட்கிழமை இஸ்ரேலுக்கு வருகிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய நெசட்ல அவர் உரையாற்ற இருக்கிறார். அதே நேரத்தில் அதை முடிச்சிட்டு அப்படியே அவர் ஈஜிப்டுக்கு வருவார். ஈஜிப்டில் இந்த சமாதான உடன்படிக்கை கையெழுத்திடப்படும். அதிலே பல தலைவர்களும் பங்கெடுப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது பல நாட்டின் தலைவர்களா வேறு யாருமா என்கிற விவரங்கள் இதுவரைக்கும் குறிப்பிடப்படவில்லை. குறிப்பாக ட்ரம்பினுடைய வருகைக்காக சற்று நேரத்துக்கு முன்பதாக அமெரிக்காவினுடைய மிக பிரம்மாண்டமான விமானங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய போயிங் C-17 வகையான 6 விமானங்கள் இஸ்ரேலுக்கு வந்தடைந்திருக்கிறது. ஏன்னா அது அமெரிக்க அதிபர் வரும்போது போர்சஸை கொண்டு வருவாங்க, பாதுகாப்பை பலப்படுத்துவாங்க. இதெல்லாம் எந்த நாட்டுக்கு அவர் போனாலும் செய்யக்கூடிய, டொனால்ட் ட்ரம்ப்புக்கு இல்லை, யார் இருந்தாலும் அமெரிக்காவினுடைய அதிபராக செய்யுகிற வேலைகள் தான். அந்த அடிப்படையில் தான் இந்த விமானங்கள் தற்போது வந்து தரையிறங்கி இருக்கின்றன. பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. நெசட்டில் அவர் உரையாற்றினதுக்கு பிறகு ஈஜிப்டுக்கு போவார். ஈஜிப்டிலையும் இதே போன்ற பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. ஆனால் இந்த விமானங்கள் இதுவரைக்கும் ஈஜிப்டுக்கு போகல, இஸ்ரேலுக்கு தான் போயிருக்கிறாங்க. இஸ்ரேல் அவரை வரவேற்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்வதாக இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேல் அதே போன்று அரபிகள் இஸ்லாமியர்களுக்கு ஒரு முக்கியமான விவகாரமாக காசாவினுடைய அமைதி அமைந்திருக்கிறது என்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் காசாவினுடைய தரைகளில் உடல்கள் மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மரணித்தவர்களுடைய உடல்களை எடுக்க முடியாமல் இருந்தாங்க, தற்போது அவைகள் மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நான் இஸ்ரேலுக்கு போவேன், நெசட்டில் பேசுவேன், எகிப்துக்கும் போவேன் என்கிற செய்திகளை அவரே தன்னுடைய சோசியல் ட்ரூத் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் பணைய கைதிகள் எதிர்வருகிற திங்கட்கிழமை திரும்பி வருவார்கள். சுமார் 28 பேருடைய உடல்களும் இஸ்ரேலுக்கு கிடைக்கும் என்கிற தகவல்களையும் அவர் உறுதிப்படுத்தியிருப்பது மட்டுமல்லாம காசா மீண்டும் கட்டி எழுப்பப்படும், பல பணக்கார நாடுகள் இதற்காக உதவி செய்வதற்கும் தயாராக இருக்கிறார்கள். காசா ஒப்பந்தம் கையெழுத்தாகும் நிகழ்விலே பல தலைவர்களும் பங்கெடுப்பார்கள் என்கிற செய்திகளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். பெரும்பாலும் துருக்கியினுடைய அதிபர் அர்துகான் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதே போன்று கத்தருடைய அதிபர் அதிலே பங்கெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஈஜிப்டினுடைய அதிபர் ஆல்ரெடி அங்குதான் இருக்கிறார். இஸ்ரேலுடைய தலைவர்கள் பிரதமர் போவாரா இல்லையா என்கிற கேள்விகள் இருக்கிறது. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போடு இந்த ஒப்பந்தத்தில் யார் கையெழுத்திடுவார் அவர்கள் தரப்பில் இருந்து என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கும்போது அவங்கள யாரு போவாங்க என்கிற செய்திகள் இதுவரை வெளியாகவில்லை. மேலும் மேலதிகமாக அரபு நாடுகளுடைய வேறு எந்த நாடுகளுடைய தலைவர்களாவது செல்வார்களா என்கிற கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. ஆனால் இதுவரைக்கும் அதற்குரிய பதில்கள் கிடைக்கவில்லை. குறிப்பாக ஜோர்தானுடைய மன்னர் இரண்டாம் அப்துல்லா செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் யாரெல்லாம் இந்த சமாதான உடன்படிக்கையிலே பங்கெடுக்க இருக்கிறார்கள் என்பது. இப்படியான சூழல்ல தான் காசா ஒப்பந்தம் தொடர்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு கூட்டாக ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய 14 அமைப்புகளுடைய கூட்டணி இந்த அறிவிப்பை விடுத்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். ஈஜிப்து, கத்தர், அதே போன்று துருக்கியினுடைய முயற்சிகளை நாங்கள் பாராட்டுகிறோம். சமாதானத்திற்காக அவர்கள் உழைத்திருக்கிறார்கள். இந்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய உறுதிப்பாட்டை உறுதிப்படுத்த இவர்களையும் அதோடு சேர்த்து அமெரிக்காவையும் வாஷிங்டனையும் நாங்கள் அழைக்கிறோம் என்று மீண்டும் சொல்லியிருக்கிறார்கள். சமாதான ஒப்பந்தத்தை காப்பாற்ற வேண்டியது நாங்கள் இல்லை, நாங்கள் காப்பாற்றிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் இஸ்ரேல் காப்பாற்றணும், அதற்கு இந்த அரபு நாடுகளும் அமெரிக்காவும் தான் பொறுப்பு என்று சொல்லியிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இனப்படுகொலையை நிராகரிக்கும் விதமாக உலகளாவிய ஒத்துழைப்பு அமைப்புகளை நாங்கள் அழைக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இனப்படுகொலை நீங்க வேண்டும், சமாதானம் மலர வேண்டும் என்று நீங்கள் அத்தனை பேரும் குரல் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிற கோரிக்கையோடு காசாவினுடைய மறு கட்டமைப்பில் அரபு அதே போன்று சர்வதேச பங்களிப்பில் இருந்து பயனடைய நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறார். காசா மீண்டும் கட்டப்பட இருக்கிறது, மீண்டும் அதற்கான உதவிகள் வர இருக்கிறது. அந்த பலனை எல்லாம் நாங்கள் எங்கள் மக்களுக்கு எடுத்துக் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு இந்த ஒப்பந்தம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய இடப்பெயர்ச்சி திட்டங்கள் அதே போன்று அரசியல் பாதுகாப்பு அனைத்திலும் தோல்வியாகவும் அமைந்திருக்கிறது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த ஒப்பந்தம் அவங்களுக்கு வெற்றியாக மாறும் அவங்க நினைச்சாங்க, ஆனால் அவங்களுக்கு அது வெற்றியாக மாறல, அது அப்பாவி பொதுமக்களாகிய காசா மக்களுடைய வெற்றியாக மாறி இருக்கிறது. எந்த ஒரு வெளிநாட்டு பாதுகாப்பையும் நாங்கள் நிராகரித்திருக்கிறோம். எந்த ஒரு வெளிநாட்டினுடைய ஆயுதம் தாங்கிய குழுவும் எங்க நாட்டுக்குள்ள நுழைய முடியாது, அதில் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை, ஒப்பந்தத்தில் தெளிவாக சொல்லிட்டோம் என்று சொல்றாங்க. காசா பகுதியினுடைய ஆட்சியினுடைய வடிவத்தை தீர்மானிப்பது பாலஸ்தீனத்தினுடைய உள் விவகாரம் என்பதையும் மீண்டும் மீண்டும் நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறோம். எனவே எங்களுடைய சமாதான பேச்சில் திட்ட தெளிவாக சொல்லிட்டோம், உள்ள ஆயுதத்தோட வெப்பனோட எந்த ராணுவமும் வரக்கூடாது, எங்களை நீங்க வந்து ஆளக்கூடாது. குறிப்பாக எதுக்கு வர்றீங்க போறீங்கிறத தாண்டி எங்களை வெளிநாட்டு சக்திகள் ஆளக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறோம் என்று அவங்க அறிவிப்பு விடுத்திருக்கிறார். அதே நேரம் இன்றைக்கு அல் ஜசீரா ஒரு முக்கியமான கட்டுரையை வெளியிட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய தற்போதைய நிலை என்ன என்பதை விவரிக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு ஆர்டிகலாக இருக்கிறது. இஸ்ரேலுடைய ஆய்வாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள், இஸ்ரேலுடைய ஊடகங்கள் தற்போதைய நிலையை, இந்த யுத்தத்தினுடைய ஃபைனல் கட்ட முடிவை என்ன சொல்றாங்க என்பது விதமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆர்டிகல். பாலஸ்தீன விடுதலை அமைப்பை தோற்கடிப்பதற்கு நாங்கள் தவறிவிட்டோம், அவர்களுடைய யுத்தம் எங்களுடைய வரலாற்றில் மிக மிக கடுமையானது என்று இஸ்ரேலுடைய ஆய்வாளர்கள் சொல்லுகிற தரவுகளை மொத்தமாக தொகுத்து வழங்கி இருக்கிறது அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம். இந்த ஆர்டிகலை நீங்கள் அல் ஜசீராவிலையும் போய் அரபுல தெரிந்தவங்க பார்க்க முடியும். குறிப்பாக அந்த ஆர்டிகலில் வரக்கூடிய முக்கியமான செய்திகள் என்னன்னா, 2 ஆண்டுகள் சண்டைக்கு பிறகு காசாவினுடைய பகுதி மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் யுத்தம் என்பது மூலோபாய தோல்வி, அதாவது டோட்டலான ஒரு தோல்வி, அதுல எந்த ஒரு வெற்றியும் கிடையாது என்று சொல்லி இஸ்ரேலிய ஊடகங்கள் பல செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த செய்தியில் மிக முக்கியமாக குறிப்பிடப்படுகிற விவகாரம் என்னன்னு கேட்டால், இஸ்ரேல் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை தோற்கடிக்கவும் இல்லை, அவர்களை பலவீனப்படுத்தவும் முடியாமல் போய்விட்டது. அவங்க அவங்களோட கெத்துல பலமா தான் இருக்கிறாங்க. 2 ஆண்டுகள் இந்த யுத்தத்தில் நம்ம தான் தோல்வி அடைந்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய ஊடகங்கள்ல சேனல் 13 பேசக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவ விவகார ஆய்வாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஆலோன் பென் டேவிட் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் மிக முக்கியமானது. ஏன்னா இவர் இஸ்ரேலில் ரொம்ப ஃபேமஸான ராணுவ ஆய்வாளராக இருக்கிறார். அவர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிரான யுத்தத்தை இஸ்ரேலுடைய வரலாற்றில் மிக நீளமான யுத்தம், அதே போன்று மிகவும் கடினமான யுத்தம் என்று சொல்லி அவர் விவரிக்கிறார். இஸ்ரேல் இப்படி ஒரு யுத்தத்தை லைஃப்லயே சந்திச்சதில்லை, எல்லாத்தையும் அசால்ட் இவங்களுக்கு எல்லாம் என்ன பலம் இருக்குது, இவங்கெல்லாம் யாரு என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அடித்து தூக்கிவிட்டார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் என்கிற செய்தி அதிலே தொகுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அக்டோபர் 7, 2023 முதலாக இஸ்ரேலிய இறப்புகளுடைய எண்ணிக்கை 1972 எட்டி இருக்கிறது என்று ஆளாளுக்கு ஒவ்வொரு கருத்தை சொல்றாங்க. ஆனால் நிஜமான கருத்து என்னங்கிறத நம்ம தெளிவாக பல வீடியோக்களில் சொல்லி இருக்கிறோம். இந்த தாக்குதல்கள் அக்டோபர் 7 தாக்குதல்களில் 913 பேர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை சேர்ந்தவர்கள் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் சொல்லக்கூடிய இஸ்ரேலிய ஊடகங்கள், பிரச்சனை என்பது ரொம்ப வேகமாக உருவெடுத்துக் கொண்டே இருக்கிறது. ரொம்ப சிக்கலான நிலவரமாக பாலஸ்தீனத்துக்கு எதிரான இந்த யுத்தத்தினுடைய தாக்கங்கள் இஸ்ரேலுக்குள்ள மாறி இருக்கிறது. இஸ்ரேல் இன்னும் இராணுவ ரீதியாக பிரச்சனையை தீர்க்க முடியும் என்கிற மாயையில் இருக்கிறது. யுத்தம் பண்ணி குண்டு போட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்துடலாம் என்று சொல்லி இஸ்ரேல் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல தீர்வே வராது. இதற்கு தீர்வு அந்த ரெண்டு நாட்டு தீர்வு தான். பாலஸ்டைன் தனிநாடு, நம்ம தனிநாடு என்பதுதான் தீர்வு என்பது இஸ்ரேலுடைய ஆய்வாளர்களை பல விடுத்தம் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த ஆர்டிக்கல்ல மிக முக்கியமான பகுதி என்னன்னா, இது ஒரு வரலாற்று தோல்வி என்பது இன்றைக்கு இஸ்ரேலிய ஆய்வாளர்களால், இஸ்ரேலிய ஊடகங்களால் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அதனுடைய அனைத்து வலிமைகளையும் மீறி பாலஸ்தீன விடுதலை அமைப்பை தோற்கடிக்க முடியாமல் தோல்வி அடைந்திருக்கிறது. எவ்வளவு வலிமையாக இருந்தும் அவங்களால ஜெயிக்க முடியல, தோத்து போயிட்டாங்க என்று சொல்லி ரிசர்வ் மேஜர் கிலாட் ஆப் என்கிறவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்கிற தரவுகள் இன்றைக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ரிசர்வ் படையினுடைய மேஜர் ஜெனரலாக செயல்பட்டவரே நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம் என்று சொல்லி பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை எதிர்கொண்ட விரிவான தாக்குதல்களை நம்ம நடத்தினாலும் அவர்கள் உறுதியாக நின்றார்கள் என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். நம்ம நிறைய தாக்குதல்கள் அவங்களுக்கு எதிராக நடத்தி இருக்கிறோம், ஆனால் அவங்க உறுதியாகவே நின்றார்கள், நாம் தான் தோல்வி அடைந்திருக்கிறோம் என்று சொல்லிட்டு ஈரானையும் ஏன் ஹூத்திகளையும், யமனில் இருக்கக்கூடிய ஹூத்திகள் மீதும் பரந்துபட்ட தாக்குதல்களை நடத்த முடிந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தால பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை அழிக்க முடியவில்லை என்று சொல்லி இஸ்ரேலுடைய ரிசர்வ் படையினுடைய மேஜர் ஜெனரல் மிக தெளிவாக ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகளை இஸ்ரேலிய ஊடகங்களே போட்டு கிழிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு எதிராக லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாவையும் ஏன் அரபு படைகளும் கூட இஸ்ரேலுடனான கடந்த கால யுத்தங்களில் சாதிக்க தவறியதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சாதித்திருக்கிறது என்று அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். ஏன்னா ஹிஸ்புல்லாங்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு ஒப்பிடக்கல பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பக்கத்திலையும் கூட நிற்கல, அந்த அளவுக்கு பலம் வாய்ந்தவர்கள் ஹிஸ்புல்லாக்கள். ஆனால் ஹிஸ்புல்லாக்கள் கூட சாதிக்காததை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சாதித்து விட்டார்கள். 1967களில் அரபு படைகள் சாதிக்காததை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சாதித்திருக்கிறார்கள். அவர்களுடைய பங்கர்கள் எல்லாம் நவீன மயப்படுத்தப்பட்ட பங்கர்களாக இருக்கிறது. எனவே அதுக்குள்ள அவங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்குது. இன்னும் எத்தனை வருஷம் அவன் யுத்தம் பண்ணாலும் அவங்க நம்மளோட யுத்தம் பண்ணுவாங்க என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்ளுகிற அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய உறுதிப்பாடு இஸ்ரேலுக்கு இராணுவ வரலாற்று தோல்வியாக மாறி இருக்கிறது என்பதை இஸ்ரேலுடைய ஊடகங்களும் இஸ்ரேலுடைய ஆய்வாளர்களும் மிக தெளிவாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். யதார்த்தமும் அதுதான். ஈரானோடு இஸ்ரேல் சண்டையிட்டது, அதே போன்று ஹூத்திகளோடு சண்டையிட்டது, ஏன் லெபனானில் இருக்கிற ஹிஸ்புல்லாக்கள் மேலே தாக்குதல்களை நடத்தினாங்க. இதையெல்லாம் செய்த இஸ்ரேலால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை ஜெயிக்க முடியவில்லை, வெல்ல முடியவில்லை. தோல்விக்கு மேல் தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள் என்பது யதார்த்தமாக மாறி இருக்கிறது. இப்பதானே ஆரம்பிச்சிருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. வெயிட் அண்ட் சி என்று சொல்ற மாதிரி அடுத்ததாக இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை எலெக்ஷன். சீக்கிரமா எலெக்ஷன் வைக்க வேண்டியிருக்குது. நெத்தன்யாவுக்கு பிபி ஊதுவாங்கிறது திட்ட தெளிவா தெரியுது. அல்லாஹுடைய அருளால், அல்லாஹினுடைய உதவியால் பாலஸ்தீனத்தினுடைய வெற்றி செய்திகளை படிப்படியாக நீங்க கேட்கத்தான் போறீங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். ரஸ்மின் மயசி நியூஸ் மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய இரண்டு நம்முடைய யூடியூப் சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுகிற அதே நேரம் நம்முடைய டெலிகிராம், அதே போன்று நம்முடைய வாட்ஸ்அப் சேனல்களையும் பின்தொடருங்கள், அதிலையும் இணைந்து கொள்ளுங்கள். நம்முடைய செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடைந்துவிடும் என்கிற தகவல்களோடு அதே போன்று ஃபேஸ்புக் தளம், எக்ஸ், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் ஆகிய தளங்களிலும் ரஸ்மின் MISC என்கிற பெயரில் நீங்கள் நம்மை பின்தொடர முடியும். நிறைய தகவல்களுக்காக காத்திருங்கள். உங்களை மீண்டும் மீண்டும் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீன மக்களுக்கான குரல் என்றைக்கும் ஓங்கி ஒலிக்க வேண்டும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும். பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளை ஒவ்வொரு தொழுகைகளிலும் இணைத்துக் கொள்ளுங்கள். அவர்களை நம்முடைய அங்கமாக மாற்றிக்கொண்டு நாம் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். சகோதரர்களே, தோழர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே என்கிற கோரிக்கையோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக என்றைக்கும் குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.